எங்கள் காங்கேயத்துக்கு பக்கத்தில் இந்த காளைக்கு பேர் போன ஊர் இருக்குது இல்லைங்களா, காங்கேயம் காளையம்பாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் காங்கேயத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம். அங்கே நத்தக்காடையூர் இந்த பகுதி கோயம்புத்தூர் இந்த ஏரியா இருக்கு இல்லையா, கொங்கு பகுதியினுடைய நிறைய பேர்த்துக்கு குலதெய்வம் நத்தக்காடையூர். அந்த பகுதியிலிருந்து சரியாக 4 கிலோமீட்டரில் ஒரு தோட்டங்க, 6 ஏக்கர் தோட்டம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 300-400 தென்னை இருக்குது. பாருங்க, இது வந்து போர்வெல் போட்டிருக்காங்க. போர்வெல்லேருந்து தண்ணி எடுத்து கிணத்துலையும் போட்டிருக்காங்க. அவ்வப்போது அந்த வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. வாய்க்கால் பாசனத்துக்கு ஒரு 2 கிலோமீட்டர் வரும். அந்த வாய்க்கால் தண்ணி வரப்போ இங்கே இந்த கிணத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது தண்ணி. இது பாருங்கள், தென்னை மரம் ஜம்முன்னு இருக்குது, அழகாக வச்சுருக்காங்க. தண்ணி வசதி ரொம்ப அருமையாக இருக்குது. யாராவது ஒருத்தங்க நான் நல்லா வெள்ளாமை பண்ணணும், ஒரு விவசாய புரட்சி செய்யணும், அந்த விவசாயத்து மேலே பயங்கர ஈடுபாடு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டமாகும். இந்த தோட்டத்தோட விலை ஒரு ஏக்கரினுடைய விலை 45 லட்சம் மட்டுமே. ஒரு ஏக்கரே 45 லட்சம் ரூபா தான். மொத்தம் 6 ஏக்கர் இருக்குது. நான் நல்லா விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட்.